நேத்திக்கு நடந்த கூத்த உலகமே பார்த்துச்சு. எந்த கட்சி தலைவரும் இதுவரை செய்யாத ஒரு விஷயம். அதாவது துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவங்கள தன்னுடைய இடத்துக்கு வர வச்சு தனியா ரூம் போட்டு கொடுத்து 20 லட்ச ரூபாய் எனக்கு வேண்டாம், எனக்கு என் கணவருடைய உயிர் தான் பெருசே தவிர்த்து இந்த பணம் பெரிதல்லன்னு சொல்லியிருக்கிறது வந்து விஜய்க்கு உண்மையிலேயே செருப்படிதான். விஜய் அவர்கள் வந்து தெளிவா வந்து தமிழக மக்களை வந்து ஒரு முட்டாள்தனமா நினைச்சிட்டு அவர் வந்து தன்னைத்தானே ஏமாத்திட்டு ஒரு டிராமா, ஒரு சினிமாட்டிக்கல் லைஃப்லயே என்ன வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணையோ அந்த இறந்தவருடைய தகப்பனாரையோ கூட்டிட்டு போகாம சம்பந்தமே இல்லாம சொந்தக்காரங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுவே வந்து ஒரு டிராமான்றது தெரிஞ்சிருச்சுல. ஜோசியக்காரன் பேச்சை கேட்டு நடத்திட்டு இருக்காரு இவரு. கேரளா ஜோசியருடைய பேச்சை கேட்டு 30ஆம் நாள் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க, ஆறுதல் தெரிவிங்கன்றாரு. அதை அப்படியே பண்ணியிருக்காரு. முதல்ல விஜய் அவர்கள் வந்து உங்க பேச்சை நீங்க கேட்கலன்னா பரவாயில்ல, 4 பேர் நல்ல மனுஷங்களோட பேச்சை சுத்தி உட்கார வச்சு கேட்டாருன்னா கட்சி உருப்படும். இன்னொன்னு, பவுன்சர்களை வைத்து மட்டுமே கட்சி நடத்திடலான்னு விஜய் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பஸ் மேல பவுன்சர்ஸ் நிப்பாட்டுறதும், பஸ்ஸு கீழே பவுன்சர்ஸ் நிப்பாட்டி உங்களுடைய ரசிகனா உங்களுடைய கட்சி தொண்டனா அந்த கூட்டத்துக்கு வந்து 41 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் கோவத்துல அடிச்சா கூட வாங்கிக்கலாம். இவர் கூப்பிட்டு ஹோட்டல்ல ரூம் போட்டு துக்கம் விசாரிப்பாருன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதையும் அவர் செய்யறாரு. விஜய் அவர்கள் வந்து கட்சியை நடத்த லாயக்கே இல்லைன்றதுதான் நேத்து துக்கம் விசாரிப்புல தெரிஞ்சுக்கணும்.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் வழக்கறிஞர் தோழர் jeya prabha elangovan அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப விஜய் அவர்கள் வந்து கரூர்ல பலியான 41 உயிர்கள் கரூர் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லாம நேரடியாக அவர்கள் வந்துட்டு சென்னைக்கு வர வைத்து 4 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வைத்து அவர்களுக்கு வந்துட்டு ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய போக்கு வந்து தமிழக மக்களே பார்த்துட்டு இருக்காங்க ஒரு மாசமா. அவர் வந்து ஸ்லோவா இருக்கலாம், ரொம்ப ஸ்லோவா இருக்காரு. இது இந்த நிலைமையில தவெக போச்சுன்னா என்ன ஆகுன்றது அவருக்குமே நல்லா தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சி தலைவரா முதல்ல அவரு 41 உயிர்களை வந்து இப்படி நம்ம நடத்துன கூட்டத்தினால போயிருச்சு அப்படின்னு நினைச்சாருன்னா முதல் நாளே வந்து அந்த மக்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ப்ரெஸ் மூலமாவது மீடியா மூலமா ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நின்று என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு நல்ல கட்சி தலைவரா இருந்திருந்தால் முதல்ல. ரெண்டாவது, அதையும் செய்யல. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கம் ஆடியோ ரிலீஸ் பண்றாரு. அதை ரிலீஸ் பண்ணும் பொழுதும் என்னாலதான் இந்த தவறு நடந்தது, நானும் ஒரு காரணம், நீங்க மட்டும் காரணம்னு சொல்ல வேண்டாம், நானும் ஒரு காரணம்ன்றத ஒரு சின்ன இடத்துல கூட அவர் மென்ஷன் பண்ணல அந்த வீடியோல.
ம்.
இதையும் ஒரு சதித்திட்டம், தமிழக அரசோட சதித்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோக்கலான அரசியல் பண்றாரு விஜய். முதல்ல சொல்லணும்னா ஒரு நல்ல கட்சி தலைவனா இவர் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு தலைவரா இருந்தாருன்னா பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கலாம்.
ம்.
அதை இவர் செய்ய தவறிட்டாரு.
ம். ம்.
மூணாவது, நேத்திக்கு நடந்த கூத்த உலகமே பார்த்துச்சு, முக்கியமா தமிழக மக்களே பார்த்தாங்க.
ம்.
எந்த கட்சி தலைவரும் இதுவரை செய்யாத ஒரு விஷயம், அதாவது துக்கம் விசாரிக்கிறதுக்கு அவங்கள தன்னுடைய இடத்துக்கு வர வச்சு
ம். ம்.
அது வந்து தனியா ரூம் போட்டு கொடுத்து ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சு மாலை போட்டு, இது வந்து ஒரு சினிமாட்டிக்கலாவே இந்த கட்சி போகுதே தவிர்த்து நிஜ லைஃபுக்கு இன்னும் விஜய் அவர்கள் வரலன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
முதல்ல இதுக்கு அப்பாற்பட்டு இவர் வந்து இந்த 20 லட்சம் கொடுத்ததையுமே ஒரு பொண்ணு நேற்று ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க ரொம்ப தைரியமா.
ம். ம்.
அதுல என்ன விஜய் தெரிஞ்சுக்கணும்னா, பணத்தினால இந்த உயிர் போனதை 41 உயிரை திரும்ப கொண்டு வர முடியாது அப்படின்றத அந்த ஒரு பொண்ணு கரெக்டா பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இதை வந்து விஜய் அவர்கள் வந்து முதல்ல வந்து தன்னுடைய கட்சி தவறான பாதையில போயிட்டு இருக்கு,
சார். ம்.
அதாவது இந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேண்டாம், நான் தான் கூட சொல்ல வேண்டாம், ஆனால் இதை எப்படி சரி கட்டணும் அப்படின்றதுக்கு நீங்க வந்து ஒரு கட்சி தலைவரா உங்க கட்சி நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை போட்டீங்களா?
ம். ம்.
கிடையாது. நேத்து ஒரு கட்சி நிர்வாகி கூட உள்ள இல்ல, நிர்வாகிகளே உள்ள விடாத அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான செயல்பாடுகள் தான் நேற்று நடந்தது.
ம்.
அது எல்லாருமே நேற்று பார்த்துட்டு தான் இருந்தாங்க தமிழக மக்கள்.
ம்.
வெறும் சிஎம் ஆகணுன்ற கனவு மட்டும் இருந்தா எப்படி? சிஎம் ஆகணுன்ற கனவை மட்டுமே வச்சு தூக்கத்துல கனவு மட்டுமே காண முடியுமே தவிர்த்து ரியல் லைஃப்க்கு வராத வரைக்கும், ரியாலிட்டிக்கு வராத வரைக்கும் இவர் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்ன்னு நினைக்கிறேன்.
ம். ம். அந்த கரூர் சம்பவத்துல சிபிஐ வந்துட்டு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணதுல A1, A2, A3 எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தவெக சேர்ந்த நிர்வாகிகள், அதாவது தவெக மாவட்ட செயலாளர், தாவேக்காவோட மாநில நிர்வாகிகள், இவர்கள் தான் அந்த பட்டியல்ல முக்கியமா இருக்கிற இந்த சூழல்ல வழக்கு வந்து நீதிமன்ற விசாரணை, சிபிஐ விசாரணை இருக்கக்கூடிய சூழல்ல பாதிக்கப்பட்ட அந்த 38 குடும்பங்கள்ல 37 குடும்பங்களை சென்னைக்கு வர வைத்து ஒரு தனி ஒரு லக்ஸுரி ஹோட்டல்ல வந்துட்டு ரூம் எடுத்து தங்க வைத்து அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறியது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா இந்த 38 குடும்பங்களும் இதுல வந்து சாட்சியங்கள் இந்த வழக்குல. அப்படி இருக்கும்போது இதை வந்துட்டு இந்த ஒரு வழக்கையே சொல்றீங்க, இது வந்து சாட்சியங்கள்ல வந்துட்டு கலைக்கிறதுக்கான முயற்சின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ள முடியும் இந்த மாதிரி விஷயம்.
கண்டிப்பா
ஏன்னா சாட்சியா இருக்கவங்க கூப்பிட்டு வச்சுட்டு தனி அறையில யாரும் இல்லாத இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்க கிட்ட பேசினாங்கனாக்கா அவர் ஆறுதல் சொன்னாரா மிரட்டினாரான்னு கூட யாருக்கும் தெரியாது. ஏன் இந்த விஷயத்துல வந்துட்டு சிபிஐ வந்துட்டு இத சாட்சியை கலைக்க முற்படுறாருன்னு சொல்லி கூட எடுக்க முடியாதா?
கண்டிப்பா நீங்க சொல்றது ஒரு விஷயம் உண்மை. சிபிஐ பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு வந்து போய் சிபிஐ விசாரிக்கணும்னு கேட்கல. முதல்ல தவெக கட்சியின் சார்பாக கேட்டிருக்காங்க, சிபிஐ விசாரணை வைக்கணும், தமிழக அரசு இதுல சதி திட்டம் இருக்கு, எல்லாமே ஓகே தான். நான் என்ன கேட்கிறேன், சிபிஐன்றது வந்து எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் கீழேயும் இயங்காதுன்றத நம்பலாம், 90% நம்பலாம், 10% வேணா bjpக்கு கீழே இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே சிபிஐ விசாரணையில் பல உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னா விஜய் அவர்கள் இந்த 38 குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுத்தது ஒரு சிம்பத்தினால தாண்டி இவர்களை தங்கள் கைவசம் வைத்துக் கொள்ளணும்ன்ற தாட்டா கூட இருக்கலாம். நான் மறுபடியும் சொன்னதுதான், மீடியாவையோ இல்ல வந்து ஜென்ரல் பப்ளிக்கையோ அலோவ் பண்ணி உங்க கட்சி நிர்வாகிகளே வச்சு இந்த அனுதாபம், நேத்து வந்து நடந்த அந்த அனுதாபம் கூடுறத வந்து அனைத்து பேர் முன்னிலையும் நடத்தியிருந்தா நீங்க சொல்ற மாதிரி சிபிஐ விசாரணையில வந்து எவிடன்ஸ் கிரியேட் பண்ணாம இருக்காருன்றது நினைக்கலாம்.
இல்ல இல்ல இன்னொன்னு சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்குள்ள இதை பண்ணியிருந்தா கூட வந்துட்டு அந்த மாதிரி சந்தேகம் நமக்கு கிளம்பி இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இந்த 37 குடும்பமும் வந்து கண்டிப்பா சாட்சியங்களா எடுத்துக்குவாங்க. இதை தாண்டி வந்து தமிழக அரசு கண்டிப்பா சிபிஐ விசாரணைக்கு கண்டிப்பா தமிழக அரசு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம தமிழக அரசு பக்கம் எந்த தவறும் இல்லை அப்படின்றத நம்ம முதல் நாள் முதலாவே சொல்லிட்டு இருக்கோம். போலீஸ் ப்ரொடெக்ஷன்ல இருந்து எத்தனை போலீஸ் கொடுத்தோம், எவ்வளோ என்ன டைம், இத்தனைக்கும் ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி அவர் வண்டியை நிப்பாட்டி ப்ரீ இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. வேண்டாம் கூட்ட நெரிசல்ல போனோம்னா சிக்கல், நீங்க போஸ்ட்பான் பண்ணிக்கலாம்னு கூட மென்ஷன் ஆயிருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நிறைய வீடியோஸும் நீங்க பார்த்திருப்பீங்க. எத்தனையோ வீடியோஸ்ல வந்து வாட்டர் பாட்டில் எறிகிறாங்க, செருப்பு எறிகிறாங்க, மீட்டிங்கை நிப்பாட்ட சொல்லி இதெல்லாம் நடந்திருக்கே தவிர்த்து அதையும் திமுகவினுடைய சதின்னு சொன்னா இது விஜயினுடைய முட்டாள்தனமே தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. சிபிஐ விசாரணை கண்டிப்பா தவெகவுக்கும் தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் எதிராகத்தான் இருக்க போதே தவிர்த்து அவர்களுக்கு சாதகமா கண்டிப்பா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
20 லட்சத்தை வந்துட்டு ஒரு குடும்பம் வந்துட்டு ரிட்டர்ன் அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு பரவலாவே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வைரலாக பேசப்பட்டு இருக்கு. திமுகவின் தூண்டுதலின்படிதான் அந்த 20 லட்சம் வந்து திருப்பி கொடுக்கப்பட்டது அப்படின்னு. ஏன்னா வெளிப்படையா சொன்னாக்கா இறந்தவர்களுக்கு காரியம் பண்ணக்கூடிய நாள் தான் 30வது நாள். அப்படிப்பட்ட அந்த 30வது நாள்ல இந்த ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காண, அதாவது அந்த ரமேஷ் அவரோட குடும்பம் அதுக்காகவோ தான் போனாங்க. இன்னொன்னு அவங்க சொன்ன முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நீ நேர்ல வந்து எங்க கிட்ட ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு எங்களை ஏன் வர வைக்க சொல்ற அப்படின்னு சொல்றத பணத்தை ரிட்டர்ன் வந்து கொடுத்த, நீ நேர்ல வந்து ஆறுதல் சொல்லி எங்கிட்ட கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு ஒரு கேள்வியை வந்துட்டு கேட்டிருக்காங்க. இந்த ஒரு எதிர்குரல் வந்து கிளம்பின உடனே பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பக்கம் செய்தி வருது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து போகக்கூடாது அப்படின்றதுக்காக, மக்களை வந்து போக விடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் திமுக சார்பில் வந்து பாத்தீங்கன்னா 30 லட்ச ரூபாய் பேரம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல விஜய் அவர்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் கட்சியினரும் வந்து வேற வேலை வெட்டி இல்லாம தவெகவை மட்டுமே நினைச்சிட்டு நாங்க இல்ல, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அதெல்லாம் அதை முதல் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு எடுத்தாலும் திமுக தான், திமுக காரவங்க தான், அமைச்சர் தான், சிஎம் தான்னா வேற நீங்க உங்களுடைய வேலையை சரியா செய்யலாமே முதல்ல. அதை செய்யல, அதை செய்ய தவறுறதுனால அதை மறைக்கிறதுக்காக திமுகவை குறை கூறுறாரு. இதே அதிமுக இருந்தாலும் அதிமுகவே அதை தான் சொல்லியிருப்பாரே தவிர்த்து இவருக்கு குறை கூற ஒருத்தர் வேணும், அவருடைய தவறை மறைத்து மற்றவரை குறை கூறணும்ன்ற ஃபார்முலாவை கையில எடுத்திருக்காரு. நீங்க என்ன சார் செஞ்சீங்க முத மக்களுக்கு, அதை சொல்லுங்க. ஒரு ஒரு கட்சி தலைவனா 41 பேர் இறந்துட்டாங்க, ஒரு 20 லட்சம் கொடுக்கறதுக்கே நீங்க 30 நாள் யோசிச்சிருக்கீங்களே. தமிழக அரசு அப்படி யோசிக்கலையே. மறுநாளே வந்து திருமதி கனிமொழி அவர்கள் வந்து எம்பி அவர்கள் வந்து அனைத்து உயிரிழந்த குடும்பத்தினருக்கும் செக்கு கொடுத்துட்டு தானே போனாங்க. அதை வந்து ஒரு தமிழக அரசு செய்ய தவறல. நீங்க உங்களுடைய கட்சி கூட்டத்துக்கு வந்து ஒரு ரசிகனா பல பேர் உயிர் விட்டுருக்காங்க. இதுல வந்து நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். இறந்ததுல வந்து அவங்க கட்சி தொண்டர்களை மீறி ரசிகர்கள் இறந்தது, பச்சை பிள்ளைங்க இறந்ததுதான் அதிகம். 10 பிள்ளைங்க இறந்து போயிருக்குதுங்க. அவங்களுடைய வேதனை என்னவா இருக்கும்னு இன்ன வரைக்கும் விஜய் அவர்கள் உணரலன்றதுதான் உண்மை. நேத்து அந்த பொண்ணு வந்து ஒரு 20 லட்ச ரூபாய் எனக்கு வேண்டாம், எனக்கு என் கணவருடைய உயிர் தான் பெருசே தவிர்த்து இந்த பணம் பெரிதல்லன்னு சொல்லியிருக்கிறது வந்து விஜய்க்கு உண்மையிலேயே செருப்படிதான் என்ன பொறுத்த வரைக்கும். என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து இந்த டெசிஷன் ஏன் 20 லட்சத்துல என்னோட கணவருடைய உயிர் வந்துருமான்னு கேக்குறேன். ஒரு ரசிகனா தானே பார்க்க வந்தோம். சரி, நீங்க ஆறுதல் கூறணும்னா ஒரு ஒரு சாமானியன், ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட சின்ன விஷயம்தான் இது. அவங்க வீட்டுல ஒரு துக்கம் நடந்திருக்குன்னா நம்ம போய் கேதம் கேட்கறது வந்து யூஸ்வல் நார்ம்ஸ் இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து வெளிநாட்டு கலாச்சாரம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு யூஸ்வல் இது என்னன்னா, நம்ம போய் அவங்களுடைய துக்கத்துல பங்கெடுத்துக்கலனா கூட ஒரு ஒரு வாரம் 10 நாளோ கழிச்சு நேர்ல போய் ஒரு எட்டு என்னால வர முடியல, இதுல பங்கெடுத்துக்க முடியலன்னு சொல்லி எல்லா சாதாரண மக்கள் எல்லாருக்குமே அடிப்படை அறிவுள்ள எல்லாருமே செய்யக்கூடிய அந்த அறிவு கூட இல்லாம தன்னோட இடத்துக்கு வர வச்சு செய்யறது வந்து விஜயினுடைய அதாவது பண திமிரை தான் பார்க்க முடியும் இந்த இடத்துல. அதை வந்து முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல விஜயினுடைய பண திமிரை தான் வந்து ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல்ல தனித்தனி ரூம் போட்டு, நான் என்ன கேட்கிறேன் சார், 41 உயிர்கள் போயிருச்சு. நீங்க இதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துக்கு நீங்க எத்தனை கோடி, நீங்க 20 லட்சம் இல்ல எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த ஒரு உயிர் அந்த வீட்டுல இருந்ததனுடைய சந்தோஷத்தை உங்களால கொடுக்க முடியுமா? முடியாது. அதை இன்னும் விஜய் உணரல. இன்னமும் அந்த அதாவது அந்த குழந்தைகள் இறந்ததுக்கு ஒவ்வொரு வீடு வீடா போய், நீங்க அனிதா இறந்த உடனே போனீங்களே, இருட்டுல 3 மணிக்கு பைக் போனீங்களே, நீட் விவகாரத்துல அனிதா வந்து இறந்த உடனேயே நான் வந்து போய் துக்கம் கேட்கிறேன்னு ராத்திரியோட ராத்திரியா ராவோட ராவா போனீங்களே, அதையும் மக்கள் பார்த்தாங்க. இன்னைக்கு ஏன் அந்த உணர்வு உங்களுக்கு வரலன்னு நான் கேட்கிறேன். அனிதாவினுடைய மரணத்தில் உள்ள உணர்வு உங்க கட்சி தொண்டர்களா உங்களுடைய ரசிகரா வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த இறப்புல உங்களுக்கு ஏன் அந்த உணர்வு வரலன்னு கேக்குறேன் நான். அப்ப இது ஃபுல்லாவே ஒரு டிராமா. விஜய் அவர்கள் வந்து தெளிவா வந்து தமிழக மக்களை வந்து ஒரு முட்டாள்தனமா நினைச்சிட்டு அவர் வந்து தன்னைத்தானே ஏமாத்திட்டு ஒரு டிராமா, ஒரு சினிமாட்டிக்கல் லைஃப்லயே என்ன வாழ்ந்துட்டு இருக்காரு, ரியாலிட்டிக்கு வரலன்றதுதான் உண்மை. இன்னொன்னு, இந்த 20 லட்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த 20 லட்சத்தினால போன உயிர்களை திரும்ப கொடுக்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க கேட்கறது ஒரு சின்ன ஆறுதல், ஏன் நேர்ல வரல அந்த பொண்ணு கேக்குது. ஒரு 30ஆம் நாள் காரியம் இதெல்லாம் தாண்டி, அதையும் தாண்டி தான் கூட்டிட்டு போயிருக்காங்க பஸ்ல. அந்த பொண்ணையோ அந்த இறந்தவருடைய தகப்பனாரையோ கூட்டிட்டு போகாம சம்பந்தமே இல்லாம சொந்தக்காரங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுவே வந்து ஒரு டிராமான்றது தெரிஞ்சிருச்சுல தமிழக மக்களுக்கு. நீங்க கூட்டம் காமிக்கணும், அந்த ஃபேமிலியில ஒரு ஆள் வந்திருக்காங்க, அப்ப நீங்க உங்களோட கவுண்ட்டை காமிக்கிறதுக்காக யார வேணா பஸ்ல ஏத்தி கூட்டிட்டு போவீங்க. இது வந்து அரசியலுக்கு இது நல்லதல்லன்னு நினைக்கிறேன். தமிழக அரசியல்ல விஜய் அவர்கள் என்ட்ரி வந்து தமிழக மக்களுக்கு இது வந்து ஒரு ஒரு அதாவது அவர் படத்துல சொல்ற மாதிரி இது ஒரு ட்ரெய்லர் தான். அவர் ரியாலிட்டிக்கு இன்னும் வராத வரைக்கும் இந்த ட்ரெய்லர் மெயின் பிக்சர் ஆச்சுன்னா தமிழக மக்கள் மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதுதான் உண்மை.
விஜய் அவர்கள் இன்று வந்துட்டு மழையினால பாதிக்கப்பட்ட நெல், அதனால வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் பெருமளவுக்கு வந்துட்டு துயரப்பட்டு இருக்காங்க. இதை வந்து முன்கூட்டி அரசு வந்துட்டு சரி செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசை கண்டித்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்கள் வந்து ஒரு படத்துல ஒரு வசனம் சொல்லியிருப்பாரு, என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு. நீங்க அந்த வசனம் கேட்டிருப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நான். ரியாலிட்டி என்னன்னா, மத்தவங்க பேச்ச கேட்கலாம், கேட்டு கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்ல. மத்தவங்க பேச்ச கேட்டு நடத்தினாதான் அது கட்சியா இருக்குமே தவிர்த்து, ஜோசியக்காரன் பேச்ச கேட்டு நடத்திட்டு இருக்காரு இவரு. கேரளா ஜோசியருடைய பேச்சை கேட்டு 30ஆம் நாள் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க, ஆறுதல் தெரிவிங்கன்றாரு. அதை அப்படியே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க அரசியல் இதை வந்து நீங்க நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும்னு ஜோசியர் சொன்னதை வச்சு மட்டுமே இன்னைக்கு அந்த அறிக்கை விட்டுருக்காரே தவிர்த்து, உண்மையிலே விவசாயிகளுடைய பிரச்சனை வந்து கடந்த ஒரு வாரம் 10 நாளா தமிழகத்துல போயிட்டு இருக்கு. அவர் ஒருவேளை நியூஸ் எதுவும் பார்க்கலையான்றது தெரியல. ஆனா ஜோசியருடைய பேச்சை கேட்டு இன்னைக்கு அறிக்கை விடுறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். முதல்ல விஜய் அவர்கள் வந்து உங்க பேச்ச நீங்க கேட்கலன்னா பரவாயில்ல, 4 பேர் நல்ல மனுஷங்களோட பேச்சை சுத்தி உட்கார வச்சு கேட்டாருன்னா கட்சி உருப்படும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம், நேற்றைய நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்சியினுடைய பொருளாளர் வெங்கட்ராமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள விடாம பவுன்சர்ஸ் வந்து தடுக்கிறாங்க. ஐடி கார்டை காட்டியுமே உன்னை எல்லாம் உள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பவுன்சர்ஸ் வந்து வெளியே அனுப்பின சம்பவமும் நடந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா கார் ஹாரன் அழுத்திக்கிட்டே இருந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அவர் வந்து அந்த கட்சியில இருக்காரா இல்லையான்றதே தெரியாத ஒரு பவுன்சர்களை கூட வச்சிருக்காரு விஜய் அவர்கள். இன்னொன்னு சார், நீங்க இதுல ஒரு விஷயம் நீங்க கிளாரிட்டியா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒரு கட்சிக்குன்னு ஒரு ரூலே கிடையாது. ரூல் தாண்டி உள்ள வர்றதுக்கு ஐடி கார்டு காமிக்கணும் காமிக்கல இல்ல. சாதாரண ஒரு விஷயம், ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் நடந்தா கூட அந்த லிமிட் வந்து 500 பேர் அந்த ஹாலுக்குள்ள அப்படின்னா அந்த 500 பேர்ல விஐபிஸ்க்கு தனியா ஐடி கார்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க பேரை கேட்பாங்க, பரிச்சயமானவங்களா இருக்காங்களான்னு பார்ப்பாங்க, இல்ல இன்விடேஷன்ல பேர் இருக்கும். இதெல்லாம் பண்ணி ப்ராப்பரா ஒரு ஸ்கூல் ப்ரோக்ராம் நடக்கும். ஒரு ஸ்கூலோ ஒரு காலேஜோ இல்ல ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடத்தினா கூட ஒரு சின்ன ஹால்குள்ள என்ட்ரி பண்ணும்போது பேசிக்கா ஒரு சில நெசசிட்டிஸ் தேவை. அதை கூட அரேஞ்ச் பண்ணாம ஒரு கட்சி ப்ரோக்ராம் வந்து நடத்துது. அதாவது வருத்தத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்தும் பொழுது ஒரு ப்ராப்பர் டேட்டா மெயின்டெனன்ஸ் கூட இல்லாத ஒரு கட்சி தான் தவெக. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டேட்டா மெயின்டைன் பண்ணியிருந்தா இவர் இன்னாரு வராங்கன்றத டேட்டா பவுன்சர் கையில இருந்திருக்கும். இன்னொன்னு, பவுன்சர்களை வைத்து மட்டுமே கட்சி நடத்திடலான்னு விஜய் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பஸ் மேல பவுன்சர்ஸ் நிப்பாட்டுறதும், பஸ்ஸு கீழே பவுன்சர்ஸ் நிப்பாட்டி கண்ட்ரோல் பண்ண, இது வந்து கட்சிக்கு இது அழகல்ல. இதை வச்சு மட்டுமே கட்சியை நடத்திடலாம், பவுன்சர்ஸை மட்டுமே வச்சு நடத்தணும்னா பவுன்சர் கட்சியா தான் இங்க இருக்குமே தவிர்த்து நிர்வாகிகளே இல்லாத கட்சியா தான் தவெக இருக்கும்.
அந்த 20 லட்சம் ரிட்டர்ன் கொடுத்த பெண்ணுக்கு பின்னாடி கூட வந்துட்டு திமுகவுடைய தூண்டுதல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்துட்டு ரெடி பண்ணி தவெக தரப்புல பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதே வந்து இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இறந்த ஒருத்தருடைய அப்பா அவரை வந்து கூட்டத்துக்குள்ள விடமாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்குது. விஜய் அவர் வந்து ஒரு குடும்பத்துடைய கால், அதாவது வந்துட்டு அங்க என்ன பேசுனாங்க என்னன்னு தெரியவே இல்லை. ஆனா விஜய் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பத்தோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்து தொடர்ந்து பரப்பப்படுவதெல்லாம் எப்படி?
கட்சி ஆரம்பித்த நாள் முதல் நாள்ல இருந்தே பொதுக்கூட்டம் நடத்தினாரு, மதுரையில நடத்தினாரு, கரூர்ல கூட்டம் நடத்தினாரு. எல்லா இடத்துலயும் விஜய் அவர்கள் வந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னா மீடியாவை புறம் தள்ளுறது. மீடியாவை வந்து சுத்தமா மதிக்கிறதே இல்லை. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். என்னன்னா, ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும். கட்சி நடத்துறீங்கன்னா மீடியா இல்லாம உங்களுடைய கட்சி வந்துருமா? அதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப நீங்க வந்து மீடியா மக்கள், மீடியா உள்ள வரக்கூடாது, இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், உங்க கட்சி நிர்வாகிகளே உள்ள வரக்கூடாது, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதனாலனா விஜய் அவர்களுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஃபர்ஸ்ட் அதை தான் சொல்லணும். என்னன்னா, நம்ம இந்த பிரச்சனையில இருந்து சொல்யூஷன் தேடணுமே தவிர்த்து பயந்து ஓடக்கூடாதுன்றதுதான் இங்க விஷயம். அவர் வந்து பயத்தினால பண்றதுதான் இது எல்லாமே.
நம்ம நம்ம கூட்டத்துல இப்படி நடந்துருச்சு, இதற்கு நம்ம பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டிருக்கலாம், அதையும் செய்யல. என்ன பண்ணணும்னே தெரியாம தன்னறியாம நிறைய தவறுகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்ப மீடியாவை புறக்கணிக்கும் பொழுது என்ன நடக்கும்? அசம்ஷன்ல எல்லா மக்களுமே போடதான் செய்வாங்க. போட்டோ எடிட்டிங் நடக்கும், போட்டோ மார்பிங்ல எல்லாமே பண்ணதான் செய்வாங்க. நீங்க முன்னாடி எடுத்த போட்டோஸை வச்சு இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நிறைய எழுததான் செய்வாங்க. மீடியாவுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு எழுதுறதுக்கு. அதை வந்து நீங்க பிரேக் பண்ணணும்னா வெளியில வரணுமே முதல்ல. நேத்து நடந்தது வந்து நீங்க துக்கம் விசாரிக்கிறது நல்ல விஷயம் தானே, அது வந்து ஒண்ணும் தப்பான விஷயம் கிடையாது. அதையே மீடியால இருந்து மறைக்கணும். மறைக்கிற அளவுக்கு நீங்க என்ன அப்படி பண்ணீங்க? கால்ல விழுந்தோம். இதுல வந்து ஒரு ஒரு தகப்பன் அவரை வந்து இறந்தவருடைய அப்பாவை வந்து உள்ளேயே விடல அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல வந்து மறுபடியும் அதே தான் நான் மென்ஷன் பண்றேன். ஒரு டேட்டா பேஸே கிடையாது அவங்ககிட்ட. ஒரு ப்ராப்பர் டேட்டா பேஸ் மெயின்டெனன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த தவறுகள்லாம் நடக்காது. இந்த 41 குடும்பம்ன்றது பெரிய விஷயம் தான். 235 பேரை நீங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க. ப்ராப்பர் டேட்டா மெயின்டைன் பண்ணியிருந்தா இந்த தவறுகள் நடந்திருக்காது. அது மீடியால வரணும்ன்ற அவசியம் இருந்திருக்காது. நீங்க மீடியாவே வெளியில நிப்பாட்டிட்டு யாருமே உள்ள வரக்கூடாது, என் கட்சி நான் தனியா, இதே அவரு சிஎம் ஆகணும்ன்ற ஆசையோட இருக்கிறவரு சிஎம் ஆனதுக்கு அப்புறம் பனையூர்லயே வீட்லயே இருந்துக்கிறேன், எல்லாரும் இங்கே வா, ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வா, நான் இங்கேயே சைன் பண்றேன், மீடியாலாம் வெளியில இருக்கணும்னா மக்கள் ஏத்துக்குவாங்களா? அதையும் செய்வாரு, அதையும் செய்யக்கூடியவர் தான். இத மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? இந்த அரசியல் வந்து எந்த மாநிலத்திலையும் எந்த மக்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல கட்சி தலைவரா வெளியில வந்து பேசணும். முதல்ல தைரியமா பேசினா மட்டும்தான் விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து கட்சியை நடத்த முடியும்னு நான் நினைக்கிறேன்.
விஜயோட உயிருக்கு வந்துட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருப்பதாலதான் விஜய் அவர்கள் கரூருக்கு போகிறதுக்கு தயங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல கூட வந்துட்டு இன்னும் முழுசா சொல்ல கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சொல்றது bjp யில இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினா நாகேந்திரன், அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் தான் விஜய் அவரோட உயிருக்கு வந்து கரூர்ல பாதிப்பு இருக்குது, கரூர்ல பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு ஒரு பேச்சை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது bjp அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி வெற்றி அடையுமான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. முதல்ல அண்ணாமலை அவர்களுக்கும் வந்துருச்சு, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் வந்துருச்சு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் வந்துருச்சு, எடப்பாடி அவர்களுக்கும் அந்த சந்தேகம் வந்துருச்சு. நம்ம கூட்டணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து வகையிலும் தமிழக மக்களுக்கு நன்மையை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இத ஒவ்வொரு திட்டங்களும் அறிமுகப்படுத்தும் பொழுது இன்றைய தேதி வரை திட்டங்கள் அறிமுகப்படுத்தும் வரைக்கும் படுத்துறப்ப வந்து எதிர்கட்சியினருக்கு வந்து, அதாவது இந்த கூட்டணி புதுசா அமைச்ச கூட்டணிக்கு வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணதான் செய்யும். இதை சரி கட்டுறதுக்கு வந்து வேற ஆப்ஷனே கிடையாது. அவங்க விஜய் அந்த அவங்க பக்கம் இழுத்தே ஆகணும்ன்றதுனால புதுசா விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து தமிழிசையா இருக்கட்டும், இல்ல வந்து நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா, ஏன் எடப்பாடி அவர்களாவே இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்களோ இல்லையோ விஜயை நல்லா பயமுறுத்துறாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது நீங்க கரூருக்கு போனீங்கன்னா இப்படி ஆயிரம். நான் என்ன கேக்குறேன் சார், உங்களுடைய ரசிகனா உங்களுடைய கட்சி தொண்டனா அந்த கூட்டத்துக்கு வந்து 41 பேர் இறந்து போயிருக்காங்க. மக்கள் கோவத்துல அடிச்சா கூட வாங்கிக்கலாம், தப்பே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி யாரும் விஜய் அடிக்க போறது கிடையாது. ஏன்னா இப்பயும் வந்து விஜய் அவர்கள் வருவாரு, விஜய் அவர்கள் வந்து துக்கம் விசாரிக்க வருவாருன்னு தான் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்களே தவிர்த்து இவர் கூப்பிட்டு ஹோட்டல்ல ரூம் போட்டு துக்கம் விசாரிப்பாருன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதையும் அவர் செய்யறாரு. அதாவது அந்த அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சியை நடத்த லாயக்கே இல்லைன்றதுதான் நேத்து துக்கம் விசாரிப்புல தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து இவங்க பயமுறுத்தி விஜயை இன்னும் வந்து தங்கள் வசம் வைத்துக் கொள்றதுக்காக தான் இந்த எதிர்கட்சியினர் வந்து ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்ச மாதிரி ஒவ்வொருத்தரும் அண்ணாமலையா இருக்கட்டும் எல்லாருமே வந்து விஜய் அவர்களை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக விஜயை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு கருத்துல பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?